செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் 2025 இன்னில இருந்து ரசிகர்களுடைய பேராதரவோட தொடங்குது. சினிமாவில் ஆக்ஷன்ல அதகலம் செஞ்சு வந்த நடிகர்கள் எல்லாம் கிரிக்கெட் கிரவுண்ட்ல லப்பர் பந்து கெத்து போல இணையில இருந்து மாறி பனைமரம் உயரத்துக்கு சிக்ஸர்களையும் பக்காவான பவுண்டரிகளையும் அடிக்க காத்திருக்காங்க. பிப்ரவரி 8ஆம் தேதியான இன்னைக்கு தொடங்க இருக்கக்கூடிய இந்த CCL 2025 cricket போட்டி வரும் மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் நடைபெறுது. சென்னை ரைனோஸ் அணியினுடைய கேப்டனா ஆர்யா இருக்காரு. மேலும் விஷ்ணு விஷால், விக்ராந்த், ஜீவா, கலையரசன், மிர்ச்சி சிவா, பரத், ரமணா, தசரதன், சரண், ஆதவ் மற்றும் பாலசரவணன் உள்ளிட்ட 16 நடிகர்கள் சென்னை ரைனோஸ் அணியில இருக்காங்க. 2011 மற்றும் 12ஆம் ஆண்டுகள்ல கோப்பையை வென்ற சென்னை அணி அதுக்கு பிறகு வெற்றியை பெறல. அதிகபட்சமா 4 முறை கோப்பையை தெலுங்கு வாரியர்ஸ் அணி வென்றிருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு நடைபெற இருக்கக்கூடிய முதல் போட்டியில சென்னை மற்றும் பெங்கால் டைகர்ஸ் அணி மோதுறாங்க. அந்த போட்டி குறித்த அனைத்து ஹைலைட்களையும் இந்த லைவ்ல பார்க்கலாம். பெங்களூர்ல இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்துல இன்னைக்கு நடைபெற இருக்கக்கூடிய முதல் போட்டியில பெங்கால் டைகர்ஸ் அணியை சென்னை ரைனோஸ் அணி எதிர்கொள்றாங்க. அதுக்காக சின்னசாமி மைதானத்துல பயிற்சி ஆட்டத்துல ஈடுபட்ட சென்னை நட்சத்திரங்களையும் பார்க்க முடிஞ்சது.